ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, புரட்டாசி முதல் நாள் அன்று வாங்கக்கூடிய முக்கியமான 3 பொருட்கள். இந்த 3 பொருட்களை வாங்கினாலே இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் perumal உங்களுடைய வீட்டுல நிலையாக தங்குவார். மகாலட்சுமி தாயாரின் அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முதல் நாள் அன்று இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும், இதனுடன் சேர்த்து புரட்டாசி மாத முதல் நாள் வழிபாடு, இதை பற்றியும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வருகின்ற 17.9.2024 செவ்வாய்க்கிழமையுடன் சேர்த்து புரட்டாசி மாதம் முதல் நாள் பிறக்கின்றது. முக்கியமா இந்த நாள்ல கூடுதல் விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்றைய தினம் பௌர்ணமியும் பிறக்கிறது. மிகவும் விசேஷமான ஒரு நாள். பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கின்ற நாளில் புரட்டாசி முதல் நாள் பிறக்கிறது அதி விசேஷம். இந்த நாளில் நீங்க இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்தா உங்களுடைய வீட்டுல செல்வ செழிப்பு ஏற்படும். முக்கியமா சந்தோஷமாக இந்த மாதம் முழுவதும் kadanthollai இல்லாமல் நிம்மதியாக நீங்க perumal வழிபாடு செய்யும் பொழுது நிம்மதியாக வாழலாம். perumal வழிபாடு நீங்க முதல் நாள் அன்றே செய்யும் பொழுது சரி என்னென்ன பண்ணணும் அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துடலாம். புரட்டாசி முதல் நாள் பிறக்க இருப்பதினால் முதல் நாளே உங்களுடைய வீட்டுல திங்கட்கிழமையே உங்களுடைய வீட்டை சுத்தம் செய்துக்கோங்க. பூஜை அறையும் நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அதிகாலை வேளையிலேயே செவ்வாய்க்கிழமை அன்று காலை வேளையில எழுந்திருக்கோங்க. இந்த நாள்ல முக்கியமா பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு நம்ம துளசி மாலை சாத்தி perumal படத்திற்கு முன்பாக ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில நல்ல பலன்கள் இருக்குங்க. நீங்க நிவேதனமாக ரெண்டே ரெண்டு கல்கண்டு, ஏலக்காய், 2 முந்திரி, 2 திராட்சை இதை வைத்து மனப்பூர்வமாக பெருமாளை நீங்க வீட்டிற்கு முதல் நாள் அன்று வரவேற்க வேண்டும். பெருமாளுக்கு கோடான கோடி நன்றிகளுடன் சேர்த்து உங்களுடைய பூஜையை நீங்க தொடங்குங்க. கோவிந்தா கோவிந்தா நாமம் பெருமாளுக்கு மிகவும் உகந்த ஒரு நாமம். அதிலேயும் புரட்டாசி மாதத்துல நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய இந்த கோவிந்தா அப்படின்ற நாமம் பல கோடி புண்ணியத்தை நமக்கு தேடித்தரும். அதனால நீங்க இந்த தீபம் ஏற்றும் பொழுது மனசுக்குள்ள கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி அப்படின்ற நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே தீபம் ஏத்துங்க. நெய் தீபமாக ஏத்துங்க. முதல் நாள் அன்று மிகவும் விசேஷமானது. செவ்வாய்க்கிழமை காலை வேளையிலேயே இந்த தீபத்தை ஏத்தலாம். அதாவது 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள நீங்க பூஜை செய்யலாம். வீட்டில் அருகில் இருக்கின்ற perumal கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்க கோவிலுக்கு போயிட்டு perumal தரிசனம் செய்து தாயாரையும் தரிசனம் செய்யுங்க. அபிஷேக பொருட்கள் கோவிலுக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். மிகவும் விசேஷமானது. பால், பன்னீர், தயிர் இது எல்லாமே நீங்க வாங்கி தரும் பொழுது முக்கியமா அன்றைய தினம் 3 பொருட்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம்னா பெருமாளும் தாயாரும் மகாலட்சுமியும் நம்முடைய வீடு தேடி வருவார்கள். அந்த 3 பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். முதலாவதாக நீங்க வாங்கக்கூடிய ஒரு பொருள் துளசி. பெருமாளின் அம்சமான இந்த துளசி, விஷ்ணுவின் அம்சமான இந்த துளசியை நீங்க வீட்டிற்கு கடைகள்ல இருந்து வாங்கிட்டு வரும் பொழுது கண்டிப்பாக பெருமாளே உங்களுடைய வீடு தேடி வருவார் அப்படின்றது நிதர்சனமான ஒரு உண்மை. இதன் மூலமாக நீங்க பெருமாளை இப்படி வரவேற்கலாம். இரண்டாவது, மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு. கல்லுப்பை அன்றைய தினத்துல நீங்க வாங்கிட்டு வரும் பொழுது உங்களுக்கு தாயாரும் உடன் சேர்ந்து வருவார்கள். அதாவது லக்ஷ்மி தேவியும் பெருமாளுடன் சேர்த்து வருவார்கள். இந்த 2 பொருட்களுடன் மூன்றாவது பொருளாக நீங்க வாங்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா வாசனையான மலர்கள், மல்லிகை, தாமரை, இது எல்லாமே நீங்க வாங்கலாங்க. இதனுடன் சேர்த்து மூன்றாவதாக நீங்க வாங்கக்கூடிய பொருள் கற்கண்டு. இந்த கற்கண்டு இருக்கின்ற இடத்துல selvam நிறைந்து இருக்கும். இதனுடன் சேர்த்து நீங்க மஞ்சள், குங்குமம், சந்தனம் எது வேணாலும் வாங்கலாம். வாசனையான மலர்களும் வாங்கலாம், ஏலக்காயும் வாங்கலாம், பச்சை கற்பூரமும் தாராளமாக வாங்குங்க. இது எல்லாமே நீங்க வாங்கிட்டு வந்து முக்கியமான 3 பொருட்கள், அந்த முதல் 3 பொருட்களை நோட் பண்ணிக்கோங்க. இதனுடன் சேர்த்து மற்ற பொருட்களையும் நீங்க வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வாங்கிட்டு வந்த துளசியை perumal படம் இருந்தா வீட்டுல perumal படத்திற்கு நீங்க சாத்தலாம். அதே மாதிரி கல்லுப்பை பூஜை அறையில வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. காலை நேரத்துல வழிபாடு செய்ய முடியாதவர்கள் மாலை நேரத்துல 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா தீர்த்தம் வைக்கும் பொழுது அந்த தீர்த்த தண்ணீர்ல துளசி இலைகளை சிறிதளவு போட்டு பூஜை அறையில வைங்க. பெருமாளுடைய பாதத்திலையும் பணம் வைக்கின்ற இடத்துலையும் துளசி இலைகளை நீங்க வைங்க. மணி பர்ஸ்லையும் வைக்கலாம், மிக மிக விசேஷமானது. அதுலேயும் முக்கியமா perumal கோவில்ல இருந்து துளசி இலைகளை வாங்கிட்டு வாங்க. கோவிலுக்கு போயிட்டு வரும் பொழுது அங்கு கொடுக்கின்ற துளசி இலைகளை வாங்கிட்டு வந்து பணம் வைக்கிற இடத்துல வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தீரும். குறிப்பா சனி பகவானால் ஏதாவது உங்களுக்கு சனி தோஷம் இருக்கு, ஏழரை சனி இருக்கு அப்படின்னா perumal வழிபாடு செய்தீங்கன்னா கண்டிப்பா அது நீங்கும். காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானுக்கு உகந்த இந்த மாதம் புரட்டாசி மாதம் முக்கியமா பாத்தீங்கன்னா பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு மாதம். அதனாலதான் புரட்டாசி மாதத்துல நம்ம சில சுப காரியங்களை நடத்த மாட்டோம். இறை வழிபாட்டிற்கென்று இந்த நாட்களை, இந்த மாதங்களை நம்ம ஒதுக்குவோம். முதல் நாள் அன்று இந்த விஷயங்களை நீங்க செய்யுங்க. கண்டிப்பாக நெய்வேத்தியமாக பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் இது எல்லாமே சேர்த்து பெருமாளுக்கு வைங்க. ஏலக்காய் போட்டு வைங்க. இது உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு நிறைவான பணவரவை எப்பொழுதுமே வீட்டில தங்கச் செய்யும். இதனுடன் சேர்த்து நீங்க புரட்டாசி மாதம் முழுவதும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எப்படி மாதந்தோறும் பூஜை பண்ணணும், இதை பற்றிய தகவல்கள் எல்லாமே நான் வரப்போற பதிவுகளில் கொடுக்க போறேன். அதனால தவறாமல் அனைவரும் அந்த பதிவுகளை எல்லாமே பார்த்து பயன்பெறுங்கள். அனைவருக்கும் இனிய புரட்டாசி மாத நல்வாழ்த்துக்கள். ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ வாசுதேவாய நமக. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.